தூத சொல்லாகு அழகிவசல்ல சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதல்லு அழகி வல்ல சொன்னார்கள் ஒரு அடியான அல்லாஹிடி அல்லாஹ் அதை கொடுக்கவில்லை என்றால் அல்லாஹ் வெட்கமடைவாள் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹ் அல்லாஹூ ரபுல் நபிமார்கள் அழைத்தார்கள் நபி ஆதம் அழைத்தார் அல்லாஹுவை நபி இப்ராஹிம் அழைத்தார்கள் அல்லாஹுவை நபி மூசா அழைத்தார்கள் அல்லாஹுவை நபிஸ் அழைத்தார்கள் அல்லாஹுவை நபி யூசுப் அழைத்தார்கள் அல்லாஹுவை அல்லாஹுடைய தூத சொல்லாஹு அழகி வசல்லம் அவர்களும் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அழைத்தார்கள் அல்லாஹுவை பதிலுடைய போர்க்களம் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹூ அழகிவ செல்லம் முன்னூறுக்கும் சொச்சமான நவித்தாளர்களோடு இருக்கிறார்கள் எதிரிகள் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட எதிரிகள் இருக்கிறார்கள் அல்லாஹுடைய தூதர் அழகி வசல்லம் உடனடியாக அந்த முஷ்ரிக்கு கூட்டத்தை பார்த்தவுடன் திபிலாவை முன்னோக்கி கரம் ஏந்தி அல்லாஹுவை அழைத்தார்கள் யா அல்லாஹ் நீ கொடுத்த வாக்கை நிறைவேற்றிவிடு யா அல்லாஹ் இந்த சமூகம் அழிந்துவிட்டால் இதற்கு பிறகு உன்னை வணங்குவதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள் என்று கரம் ஏந்தி கரம் ஏந்தி கரம் ஏந்தி அவர்கள் அல்லாஹுவை அழைக்கும் போது அவர்களுடைய அந்த மேலாடை கொஞ்சம் கீழே விழுகிறது அவர்களுடைய நண்பர் அபுபக் ஓடோடி வந்து அல்லாஹுடைய தூதருடைய அந்த மேலாடை எடுத்து போர்த்தியவர்களாக சொன்னார்கள் அல்லாஹ் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான் அல்லாஹ் அவனுடைய வாக்குறுதியை நிறைவேற்றுவான் அல்லாஹ்வுடைய தூதரே ஹஸ் புக்க போதும் அல்லாஹுடைய தூதரை போதும் அல்லாஹுடைய தூதரை என்றார்கள் யாரை அழைத்தார்கள் அல்லாஹுடைய தூதர் அழகி வல்லும் ஒரு நபி அல்லாஹுவை அழைக்கிறார்கள் நாமும் நீங்களும் நோய் வந்தால் யாரிடத்திலே செல்கிறோம் சிரமம் வந்தால் யாரிடத்திலே செல்கிறோம் கஷ்டம் என்றால் யாரிடத்திலே முறையிடுகிறோம் யாராவது இந்த உலகத்தில் எனக்கு தோல் கொடுக்க மாட்டார்களா யாராவது யாராவது என்னுடைய குரலுக்கு செவிதாக்க மாட்டார்களா யாரும் என்னுடைய அழைப்பிற்கு பதில் கொடுப்பவர்கள் இல்லையே இப்படி தனிமையில் ஆகிவிட்டேனே எந்த மனிதரும் எனக்கு உதவி செய்யவில்லை என்று மனிதர்களை நாடி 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 சென்று தோற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நாம் ரப்பை அழைக்க வேண்டாமா அவன் நமக்கு சமீபத்திலே இருக்கிறான் நாம் பேசுவதை நம் தேவைகளை கேட்பதை அவன் விரும்புகிறான் கொடுக்கவில்லை என்றால் அவன் வெட்கப்படுகிறானே அவனை நாடி செல்லாமல் இந்த அற்ப மனிதர்களை உதவிகளுக்காக துணைக்காக நாடி சென்றால் என்ன அர்த்தம் யார் அல்லாஹிடத்திலே பணியவில்லையோ கேட்கவில்லையோ அல்லாஹ் அவர்களை கேட்பதற்காக்குவான் அவனிடத்திலே சிரம் தாழ்த்தி கேட்கவில்லை என்றால் ஒரு நாள் வரும் சிரம் தாழ்த்தி அல்லாஹிடத்திலே கேட்க வைப்பான் அல்லாஹ் அவனுடைய அடியார்களை ஒருபோதும் விரட்டி விடமாட்டான் ஒதுக்கி விடமாட்டான்